அத்தைக்கு பிறந்தவளே, ஆளாகி நின்றவளே, பருவம் சுமந்து வரும் பாவாடை தாமரையே, தட்டம்பூச்சி பிடித்தவள் தாவணிக்கு வந்ததப்போ மூன்றாம் பிறையணி முழு நிலவானதப்போ மௌனத்தில் நீ இருந்தால் யாரை தான் கேட்பதிப்போ? ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளையே, ஓடக்கர உழவு காட்டுல ஒரு தீவைய வெடிச்சு நிக்கிற பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா, உள்ள சொந்தம் உன்னை விட்டு போகாது, அடவோட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது. ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளையே, மாமனே உன்னை காங்காம மத்தியில் சோறும் பொங்காம பாவி நான் பருத்தி மாற போனேனே. காகம்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன்முகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஆத்துல மீனும் சாந்தான அன்னமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்திட்ட திண்ணையும் சுகம்தானா? மாமன் பொண்ணே மச்சம் 10 நாளாச்சு, உன் மச்சானுக்கு மயிலப்பாவு தோதாச்சு. ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளையே, ஓடக்கர உறவு காக்கிற ஒரு தீவை வெடிச்சு நிற்க தாவி வந்து சந்தையிடும் நந்தவனம்மா, உள்ள சொந்தம் உன்னை விட்டு போகாது, அடவோட கண்ணீர் உப்பு கண்ணீராகாது. ஆத்தங்கர மரமே.